அனைவருமே சமம், பகிர்ந்து உண்பதே பலம், அன்பால் அனைத்தையும் வெல்வோம் போன்ற உயரிய மாண்புகளை மனித குலத்திற்கு பறைசாற்றும் விதமாக விண்ணிலிருந்து மண்ணில் உதித்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் பிறந்த தினத்தை இன்று உலகமே கொண்டாடி மகிழ்கின்றது. மாட்டுக் கொட்டகையில் பிறந்த அப்பாலகனை உள்ளத்திலும் இல்லத்திலும் வரவேற்கும் பொருட்டு பலரின் வீடுகள் இன்று ஆனந்தத்தில் திளைத்திருக்கும். அத்தகைய மகிழ்ச்சியில் நிறைந்திருந்த சிலாங்கூர் அம்பாங் தாமான் கோசாஸில் வசிக்கும் புஷ்பராஜ் கிரேஸ் தம்பதியரின் கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்ட தருணங்களுடன் செய்தியாளர் கிறிஸ் சின்னப்பன்.
டிசம்பர் 25இல் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட்டாலும் அம்மாத தொடக்கத்திலேயே அதற்கான முன்னேற்பாட்டு வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக தொடங்கிவிடும். குறிப்பாக டிசம்பர் 1ஆம் தேதியே வீட்டின் பீடத்திற்கு அருகில் கிறிஸ்துமஸ் மரம் வைக்கப்பட்டு விட்டதாக கூறிய குடும்பத் தலைவர் புஷ்பராஜ் மாசிலாமணி, கிறிஸ்துவின் பிறப்பு மற்றும் அவரின் மீட்புக்கான அடையாளமாகவே இம்மரத்தை வைப்பதாகவும் தெரிவித்தார்.
ஸோ இந்த லைட் ஏன் நம்ம வச்சுருக்கோன்னா, இந்த லைட் வந்து எப்படி வந்து லைட் வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு வீட்டுக்கு, அதேமாரி இந்த உலகுக்கு கிறிஸ்து வந்து ரொம்ப முக்கியமானவர் என்றதுக்கு ஒரு அடையாளமாகவும், இந்த பால்ஸ் இது ஏடன் கார்டனில் அந்த மரம் ஆப்பிள் அதை குறிக்குது. கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்து வந்து ரொம்ப ஒரு முக்கியமானவர், அது ரொம்ப முக்கியமாக அவர் ஜொலிக்கிறாருன்றதுக்காக அந்த நட்சத்திரத்தையும் நம்ம இங்கே செட்டப் பண்ணியிருக்கோம்.
கிறிஸ்துமஸ் மரத்திற்கு அடுத்தபடியாக இறைமைந்தனின் பிறப்பை அறிவிக்கும் விதமாக வீட்டில் குடில் அமைக்கப்பட்டிருக்கும். அக்குடிலில் ஆடு மாடுகளுக்கு நடுவே வைக்கோல் வைத்து அந்த வைக்கோலின் மீது குழந்தை இயேசுவை படுக்க வைத்து அதன் அருகில் அன்னை மரியாள், தந்தை சூசையப்பர் ஆகியோருடன் இயேசுவின் பிறப்பு காலத்தில் உடன் இருந்தவர்கள் என்று அறியப்பட்ட மேலும் சிலரின் சிற்பங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும்.
இந்த கிரிப் வந்து ஆரம்பித்த காலகட்டம் வந்து 1200 வருஷம் புனித பிரான்சிஸ் அசிசியார் அவரோட துறவற சபையில் தான் அவங்களோட சமூகத்தோடு அவங்க ஆரம்பித்தாங்க. ஆரம்ப கட்டத்தில் இதை செய்கிறப்ப உண்மையான பொருட்களை பயன்படுத்தினாங்க. உண்மையான ஆடு, அப்புறம் அந்த கொகை, அதெல்லாம் பயன்படுத்தி இந்த சூழ்நிலை, கிறிஸ்து பிறப்பை இந்த சூழ்நிலையை உண்மையாக உணரணும்னு சொல்லி அந்த சூழ்நிலையில் அவங்க செஞ்சாங்க. அதை நம்ம பின் தொடர்ந்து தொடர்ந்து அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணோம், இந்த வேரி சிற்பங்கள் மூலியமாக நம்ம வந்து இந்த டெக்கரேஷன்லாம் செஞ்சு நம்ம அதை நினைவு கூர்றோம்.
திருவருகை காலத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுவதால் வீட்டில் உள்ள இறைப்பீடத்தை வெள்ளை அல்லது தங்க நிறத்திலான துணிகளை கொண்டே தாம் அலங்கரிப்பதாக புஷ்பம் மாசிலாமணி கூறினார்.
குளோரியஸ், மகிழ்ச்சி, ஜாய்ஃபுல்லான ஒரு ஃபீலிங்கை வந்து இது வந்து இண்டிகேட் பண்ணுது. ஸோ நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு அந்த கிராஸ் வந்து ஒரு முக்கியமான ஒரு பகுதி. ஒவ்வொரு கத்தலிக் சார்ந்தவங்க வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கிராஸ், அதுவும் வந்து வெறும் கிராஸாக இருக்காது, பாடுபட்ட சிலுவையோடு இருக்கும். அது என்ன இண்டிகேஷன் பண்ணுதுன்னா, இயேசு நம்மளுக்காக அவர் கஷ்டப்பட்டார்ல, அந்த இண்டிகேஷன் அவரோட சஃபரிங், அவரோட இறப்பு, அவரோட உயிர்ப்பு. இது மூணு அடிப்படையில் ஆரம்பம் தான் வந்து கிறிஸ்மஸ், அவரோட பிறப்பு.
இக்கொண்டாட்டத்திற்கு இடையில் சிலாங்கூர் தென்னமரத் தோட்டத்தில் தாம் கொண்டாடி மகிழ்ந்த இளம் பருவத்து கிறிஸ்துமஸ் நினைவலைகளை புஷ்பராஜின் தாயாராகிய 63 வயதுடைய சிசிலி ஞானப்பிரகாசம் பகிர்ந்து கொண்டார்.
முக்கியமாக அந்த காலத்தில் செய்யும்பொழுது அந்த கல் உருண்டைன்றது மிகவும் கடினமான ஒரு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அது செய்யும் பொழுது அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க, தெரிஞ்சவங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் பேசி வச்சு அவங்க எல்லாரும் ஓகே எல்லாம் வருவான்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் வந்து எல்லாரும் வந்துடுவாங்க. இப்போ ஆளுக்காள் அந்த கல் உருண்டையை நம்ம செய்யும் பொழுது சிரித்து பேசி அவங்களோட அந்த மகிழ்ந்து அந்த உருண்டையை பிடிக்கும்போது அந்த களைப்பு தெரியாது, அந்த வலி தெரியாது. சிறப்பாக செஞ்சு அதை முடிச்சிடுவோம்.
இக்களிப்பின் முத்தாய்ப்பாக இறைமகனின் பிறப்பு நற்செய்தியை வீடு வீடாகச் சென்று அறிவிக்கும் கேரலிங்கின் போது கிறிஸ்துமஸ் தாத்தாவும் வருகை புரிந்து சிறுவர்களுக்கு இனிப்புகளும் பரிசுகளும் வழங்கி மகிழ்விப்பார்.
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் கூற வந்தோம் எங்கள் உள்ளத்தில் இருந்து. இயேசு பிறந்தார், இயேசு பிறந்தார்.
இத்தனை மகிமைகள் நிறைந்த இந்நாளை குடும்பத்தார், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மட்டுமல்லாமல் வசதி குறைந்தவர்களையும் மற்ற இனத்தவர்களையும் அழைத்து அவர்களோடும் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்வதிலே இப்பெருநாளின் உண்மையான மகத்துவம் அடங்கியுள்ளது.
கிறிஸ்துமஸ் தாத்தா, கேரலிங், சிறுவர்களின் கொண்டாட்டம், வீட்டில் கிறிஸ்துமஸ் மரம் வைத்தல் என்று மதத்திற்கு அப்பாற்பட்டு கிறிஸ்துமஸ் பெருநாளை கொண்டாடி மகிழ மற்ற இனத்தாரும் விரும்புவர். அக்கொண்டாட்டத்தின் ஊடே ஒருவர் ஒருவரை மன்னித்து அன்பு பாராட்டி அவர்களுடன் சகோதரத்துவத்துடன் பழகவும் மறக்க வேண்டாம். அதுவே இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கான உண்மையான அர்த்தமாகும். Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் கிறிஸ் சின்னப்பர்.
இனிய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Merry Christmas!
மற்றொரு நிலவரத்தில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் எச்சரிக்கப்பட்ட 4 மாநிலங்களில் ஒன்றான நெகிரி செம்பிலானில் காலையில் மழை தூறல் தொடங்கிய போதிலும் அதை பொருட்படுத்தாது அம்மாநில கிறிஸ்துவர்கள் தேவாலயத்தில் கூடினர். சிரம்பானில் உள்ள விசிட்டேஷன் தேவாலயத்தில் கூடிய சுமார் 300 கிறிஸ்துவர்கள் இன்று காலை நடைபெற்ற பிரார்த்தனையில் கலந்து கொண்டனர்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டவரோட பிறப்பு விழாவை ரொம்ப மகிழ்ச்சியாக குடும்பத்தோட, நண்பர்களோட, இந்த தேவாலயத்தில் இருக்கிற மக்களோட சேர்ந்து கொண்டாடும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு வந்து கிறிஸ்துவனுடைய பிறப்பு விழாவை நம்ம வந்து கொண்டாடுறோம். இந்த பிறப்பு விழா அப்படின்னு சொல்லும்போது கிறிஸ்தவங்களுக்கு மட்டும்தான் இயேசு பிறந்தார் அப்படின்னு இல்லை, எல்லாருக்குமே வந்து இயேசு வந்து ஒரு இரட்சகராக மீட்பராக வந்து பிறந்திருக்கிறார். ஆக காலை திருப்பலியில் வந்து எல்லா மக்களுக்காகவும் நாங்கள் ஒன்று சேர்ந்து சர்ச் ஆஃப் the visitation சிரம்பானில் வந்து நாங்கள் வந்து இறை தொழுதலை நாங்கள் வந்து வேண்டி இருக்கிறோம்.
Merry Christmas to everyone. இந்த கிறிஸ்மஸை வந்து கொண்டாடுறது எதுக்காகனா, நாங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு பிறந்து வந்திருக்காரு திரும்பியும். நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியோட கொண்டாடுறதுக்காக இங்கே வந்திருக்கோம்.
வழக்கம் போலவே இவ்வாண்டும் இந்த தேவாலயத்தில் மக்கள் கூட்டம் குறையாமல் இருப்பதை காண முடிவதாக கூறிய அவர்கள், இந்த தேவாலயம் கிறிஸ்துமஸ் மரம் மற்றும் வண்ண விளக்குகள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருப்பதை காண மனதிற்கு அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைப்பதாக தெரிவித்தனர்.